Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
விவசாயியின் உயிரை குடித்த கந்துவட்டி கொடுமை. வீட்டு பத்திரமும் அடகு போனதால் அதிர்ச்சியில் எடுத்த விபரீத முடிவு. வீடியோ வெளியிட்டு வாழ்வை முடித்துக் கொண்ட சோகத்தை சொல்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சாவரை தவிர வழி இல்லை. ஆனால் ஒன்று, என் குடும்பம் நிறைய போச்சு போயிடுச்சு. நான் போயிட்டேன்னா என் பொண்டாட்டி, என் பையன், என் பொண்ணு, நான் போன அடுத்த நிமிஷத்துலேயே அவங்களும் என் கூட வந்துடுவாங்க. என்னோடய குடும்பம் சோறு. அதனால் சும்மா விடாதீங்க.
இனி இந்த மண்ணில் வாழ்ந்து பயனில்லை என முடிவெடுத்த இவர் கோடிக்கணக்கான உயிர்களுக்கு உணவளித்து தன் நிலை மாறாது மாண்டு போன லட்சக்கணக்கான விவசாயிகளில் ஒருவர். கந்துவட்டி என்னும் யமன்தான் வீடியோவில் பேசியுள்ள விவசாயி மணிகண்டனின் கழுத்தையும் நெரித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரைச் சேர்ந்தவர் விவசாயி மணிகண்டன். மனைவி, இரு குழந்தைகள் என மகிழ்வாக வாழ்ந்து வந்த மணிகண்டன் ஒரு கட்டத்தில் விவசாயம் பொய்த்து போக வாழ்வில் மீண்டு வர மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயை கடனாக வாங்கியுள்ளார். மாதந்தோறும் கடனை கட்டி வந்த சூழலில் தொடர்ந்து விவசாயத்தில் ஏற்பட்ட நட்டம் காரணமாக மணிகண்டனால் கடனை திருப்ப செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மரணம் குறித்து விசாரிக்கும் போது விவசாயி மணிகண்டன் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கடன் வாங்குவதற்கு முன் நல்ல நிலையில் இருந்தபோது பலருக்கு பணம் கடனாக கொடுத்ததாகவும், ஆனால் அவரிடம் பணம் பெற்றவர்கள் யாரும் பணத்தை திருப்பி தரவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் தான் கொடுத்த கடன் திரும்ப வரவில்லை என்ற சோகம், மறுபக்கம் பெற்ற கடனுக்கு நாள்தோறும் ஏறிய வட்டியால் உருவான அச்சம் என விவசாயி மணிகண்டனை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது சூழல். இவையெல்லாவற்றுக்கும் மேலாக மணிகண்டன் பெற்ற கடன் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் வட்டியுடன் சேர்த்து இன்றைய தேதிக்கு பதினைந்து லட்சமாக மாறியுள்ளதாகவும், அதை உடனடியாக கட்டாவிட்டால் வீட்டை அபகரித்து ஏலம் விடுவோம் என மணிகண்டனுக்கு கடன் கொடுத்தவர்கள் கொடுத்த அழுத்தமே அவரை தற்கொலைக்கு தூண்டியதாக தெரிவிக்கின்றனர் மணிகண்டன் குடும்பத்தினர். எப்படி கணக்கு போட்டாலும் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் பதினைந்து லட்சமாக மாற வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு மீட்டருக்கு மேல் மீட்டர் வட்டி விவசாயி மணிகண்டனை தற்கொலைக்கான விளிம்பிற்கு தள்ளி உள்ளது.
நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சாவரை தவிர வழி இல்லை. ஆனால் ஒன்று, என் குடும்பம் நிறைய போச்சு போயிடுச்சு. நான் போயிட்டேன்னா என் பொண்டாட்டி, என் பையன், என் பொண்ணு, நான் போன அடுத்த நிமிஷத்துலேயே அவங்களும் என் கூட வந்துடுவாங்க. என்னோடய குடும்பம் சோழி. அவனுங்களை சும்மா விடாதீங்க. என் குடும்பத்தை காப்பாற்றுங்க. இது உண்மை, அது வேறு வழி இல்லை, உண்மை. ஒரு நெட்டில் போட்டு அதை போட்டு எல்லாம் என்னை காப்பாற்றி விடுங்க. என்னை காப்பாற்றினாலும் என் குடும்பத்தை காப்பாற்றுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். எஸ்எம் பாஸ் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாம் இருக்கிறீங்க. எனக்கு எல்லாம் போச்சு.